ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் பேசுகிறேன். இப்போது உங்களுக்கு ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு கற்பனை கதையாக கூட இது இருக்கலாம். இது யார் மனதையும் புண்படுத்துவதற்காகவோ யாரையும் குறிப்பிட்டு பேசுவதற்காகவோ குறிப்பிட்டு நாங்கள் இந்த கதையை உருவாக்கவில்லை. நாட்டில் நடக்கும் சம்பவங்களின் அடிப்படையை கொண்டு ஒரு கற்பனை கதை தான் இது. நமது கதையின் கதாநாயகன் டேவிட் தனக்கு ஒரு மொபைல் வாங்க வேண்டும் என்பதற்காக ஒரு சனிக்கிழமை மாலை தன் லேப்டாப்பை திறந்தான். ஆன்லைன் வெப்சைட்களில் சுற்றி கொண்டு புதிய மாடல்களை கண்ணாடி வழியாக பார்ப்பது போல ஒவ்வொன்றாக பார்வையிட்டான். நான் வாங்கப் போகிறது கெட்டதாக இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் விமர்சனங்களை படித்து வீடியோக்களை கவனமாக பார்த்தான். iPhone, Samsung, OnePlus, Pixel five எல்லாம் அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடித்து போன போனது. ஆனால் விலைதான் ஒரு முக்கியமான விஷயம். பட்ஜெட் இருபத்தையாயிரம் ரூபாய்க்குள் இருக்க வேண்டும் என்று தன் மனதுக்குள் திட்டம் வைத்திருந்தான். அதனால் அவன் Flipkart, Amazon, Croma, Reliance Digital போன்ற வெப்சைட்களில் ஒவ்வொன்றாக ஒப்பிட்டு செய்ய ஒப்பீடு செய்து ஆரம்பித்தான். ஆனால் அவன் கண்களில் ஒரு மொபைல் கண்ணை தொட்டது. அதுதான் ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ். வெறும் இருபத்தையாயிரம் ரூபாய் மட்டும்தான். அதிர்ந்து போனான். ஆன்லைனில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மொபைல் வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாயா? ஏய், இது நிஜமா? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வர்த்த ஐபோன் அது இது மட்டும்தான் இருபத்தி மூணாயிரம் ரூபாயா? அவன் கண்கள் பெரிதாயின. உள்ளூரே ஒரு நம்பிக்கை இல்லாத சந்தேகம். மூன்று முறை அந்த பக்கத்தை ஸ்கேன் பண்ணினான். மேலே லிமிட்டெட் ஆஃபர் வெறும் பத்து போன் தான் என்று எழுதியிருந்தது.
சார் வணக்கம் சார், எனக்கு அந்த போன் மொபைல் வேண்டும் சார், தருவீங்களா? உடனே உங்களுக்கு பணம் தருகிறேன். எங்கே வர வேண்டும், எப்படி அணுக வேண்டும், கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார் ப்ளீஸ்.
தம்பி, இது வந்து ஏர்போர்ட்ல சீஸ் பண்ற ஜாமான். இது ஒரு மொபைல்லாம் தர முடியாது, இல்லீகல், சட்ட விரோதம். நீ குறைஞ்சது பத்து போன் வாங்க உன்னால முடியுமா? முடியும்னு சொன்னா சொல்லு, உனக்காக நான் ஏற்பாடு பண்றேன்.
சார் நான் college student sir, B A secondary படிக்கிறேன். எனக்கு எங்கள் அம்மா பர்த்டே கிஃப்டாக வாங்கி தரேன்னு சொன்னாங்க. எங்க எங்களோட பட்ஜெட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான், இருபத்தையாயிரரூவா தான் எங்களோட பட்ஜெட்டு. தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார், ப்ளீஸ் சார். எனக்கு ஒரு மொபைல் வாங்கணுன்ற ரொம்ப நாள் கனவு சார், ப்ளீஸ் சார்.
அப்ப ரொம்ப சிம்பிளா போச்சு தம்பி. நீ உங்க ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் பேசி அவங்க மண்டையை கழுவு, எல்லாரையும் போன் வாங்க வை. ஒரு போனுக்கு பத்தாயிரம் ரூபா உனக்கு கமிஷன் நான் தரேன். உனக்கு லாபம் கிடைச்சிட்டே இருக்கும். உனக்கு அடுத்தடுத்த பிஸ்னஸ் வாய்ப்பு நான் கொடுக்குறேன். இது மட்டும் இல்லாம உனக்கு நிறைய பணம் வர மாதிரி நான் செஞ்சு தரேன். நிறைய பிஸ்னஸ் ஐடியாவும் தரேன். நீ கொஞ்ச நாள்ல என்னோட பெரிய பார்ட்னர் ஆயிடுவ, பிஸ்னஸ் மேன் ஆயிடுவ. உனக்கு பார்ட்னராக கூட இல்லை, பெரிய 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 பிஸ்னஸ் தொழிலதிபர் ஆயிடுவ. சாதாரண விஷயம் இல்லைப்பா. நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன், உனக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு, உனக்கு எதிர்காலம் இருந்துட்டே இருக்கே, மறந்துடாத அண்ணனை.
கண்டிப்பாக அண்ணா, நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நான் இப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இதெல்லாம் பற்றி பேசணும். பேசி உங்களுக்கு எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக நான் இதை பற்றி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி உங்களுக்கு நான் சரியான பிஸ்னஸ் பண்ணி தரேன் அண்ணா. என்னால் முடியும்னு எனக்கு தோணுது.
ஓகே தம்பி, டன், வேலையை பாரு.
மறுநாள் காலை எட்டு மணி அளவில் சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனின் பின்புறம் உள்ள வால்டாக்ஸ் ரோட்டில் உள்ள ஒரு டீ கடையில் பாட்டில் பாலா மற்றும் அவனது கூட்டாளிகளான பழைய சோறு மணி, உருட்டுக்கட்டை பெருமாள், கறிக்கட்டை கணேசா சம்பவத்தை.
டேய் பிள்ளைங்களா, நான் சொல்றத நல்லா கவனமா கேளுங்க. நாளைக்கு ஒரு ஆடு நம்ம கிட்ட சிக்கி இருக்கு.
தல சொல்லு தல, ஆடு அறுத்து பிரியாணி போட்டு நல்லி எலும்ப கச்சி தின்னுடலாம். நீ என்ன மேட்ரு சொல்லு பாத்துக்கலாம்.
இந்த மேட்டரில் கண்டிப்பாக நமக்கு போலீஸ் கேஸ் ஆபத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாரும் அவங்கவுங்க யூஸ் படுத்துகிற போன சம்பவம் அன்னைக்கு எடுத்துகிட்டு வராதீங்க. நான் கொடுக்குற கீபேட் போனை மட்டும் பயன்படுத்துங்க. உங்களுடைய ஐடென்டிஃபை தப்பி தவறி கூட வெளியே தெரியக்கூடாது. ரெண்டாவது, சிசிடிவி இல்லாத ஏரியாவில் தான் இந்த வியாபாரத்தை நம்ம முடிக்கிறோம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள போன வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம விற்கிறோம். அதை உண்மை நம்பி ஒருத்தன் வாங்க வரான். iPhone sixteen pro copy duplicate நம்ம விற்கிறோம். அதோட காஸ்ட் வெறும் நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான். நம்ம கிடைக்கிற பணம் வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய், டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நமக்கு கிடைக்கும்.
என்ன தலை, இதுக்கு போய் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா? தலைமறைவு, போன் எடுத்துட்டு வரக்கூடாது, ஓடி ஒளியணும். என்ன இது? இதுக்கு ஒரு மட்டையை பண்ணிடலாமே. ஒரு மட்டைக்கு கராட்டே சேகரு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தரான், கேஸே இல்லாம. நீ என்ன இப்படி போட்டு நம்மளை சாப்பிடுகிற?
டேய் மயிறு, சொல்றத முழுசா கேளுடா. கறி கடைக்காரனுக்கெல்லாம் மூளை இப்படிதான் வேலை செய்யும் போல இருக்கே. அந்த பையன்கிட்ட நான் தெளிவா சொல்லிட்டேன், பத்து போன் வாங்குவான். ஒரு போனுக்கே நமக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபான்னா பத்து போனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். ஒரு லட்ச ரூபா நான் எடுத்துக்கிறேன், மீதி ஒரு லட்ச ரூபாயை நீங்கள் துண்ணுங்கடா. வியாபாரம் முடிஞ்சா டீல். ஓகேயா? Okay okay.
அவர் பாட்டில் பாலாவின் கூட்டாளிகள் அனைவரும் ஓகே என்று சொன்னதற்கப்புறம் அவர்கள் இந்த இட அந்த இடத்தை விட்டு கிளம்பியவுடன் இந்த பாகம் முடிவடைகிறது. வரவேற்பை பொறுத்து கம்மிங் சூன் இரண்டாம் பாகம்.